ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆடு வளர்ப்பு மாடு வளர்ப்பு இது ரெண்டில் வந்து எது லாபமிக்க ஒரு தொழில்னு பார்த்தீங்கன்னா, அதில் ஃபஸ்ட்டு நம்ம மாடு வளர்ப்பை பற்றி பார்க்கலாம். மாடு வளர்ப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா, நம்ம இதனுடைய வருமானம் வந்து நமக்கு மாத வருமானமாகவும் அல்லது தினசரி வருமானமாகவும் கிடைக்கக்கூடியது தான் மாடு வளர்ப்பு. நம்ம மாடுகளை வந்து நல்ல முறையில் பராமரித்து அதில் உள்ள பாலை விற்பனை செய்யும்போது நமக்கு அதில் வருமானம் கிடைக்கும். அது போக பார்த்திங்கன்னா, மாடு வளர்ப்பை பொறுத்த வரைக்கும் இது வந்து தினசரி வந்து நமக்கு என்ன வேலைப்பாடுகள் இருந்தாலும் அதற்கு வேளா வேளைக்கு தண்ணீர், தீனி இது வந்து அவசியம். இதில் நம்ம அலட்சியப்படுத்தினோம்னா கறவையில் வந்து நமக்கு வருமானத்தை குறைஞ்சி நமக்கு அது லாபம் இல்லாமல் போயிடும். அதே இது ஆடு வளர்ப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா, இது வந்து ஆண்டு வருமானம் தான். நம்ம ஒரு ஆடு வாங்கியாந்து அந்த ஆட்டை நம்மகிட்ட வந்து அந்த ஆடு குட்டி போட்டு அந்த குட்டியை வந்து கிட்டத்தட்ட ஒரு 8லேருந்து ஒரு 10 மாதம் வளர்த்து விற்பனை பண்ணோம்னா தான் நமக்கு அதில் லாபம். அதுபோக பார்த்திங்கன்னா, ஆடு வளர்ப்பை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பராமரிப்பு வந்து கொஞ்சம் மாடு வளர்ப்பை விட கொஞ்சம் கம்மி தான். ஏன்னா ஆடு வளர்ப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம டயத்துக்கு தீனி கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நம்ம ஒரு பகுதி நேரமாக கூட நம்ம வந்து ஆடு வளர்ப்பை தொழிலை பண்ணிக்கலாம். ஆனால் மாடு வளர்ப்பு வந்து அப்படி கிடையாது. அதற்கு காலையும் சரி மாலையும் சரி அந்த கரெக்டான டயத்தில் அதுகளுக்கு தீனி தண்ணி எல்லாம் கொடுத்தா தான் அதனுடைய பால் உற்பத்தி வந்து அதிகரித்து நமக்கு அதில் லாபம் கிடைக்கும். நம்ம வந்து அதில் ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் நம்ம அலட்சியப்படுத்தினோம்னா மறுநாள் வந்து நமக்கு அதில் உள்ள பால் வந்து குறையும் போது அது நமக்கு வந்து போதுமான வருமானமாக இருக்காது. அதனால் ஆடு வளர்ப்போ மாடு வளர்ப்போ எல்லாமே கவனத்தோடு பார்த்தோம்னா எல்லாமே லாபம் தான்.